அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எண்ணும் எழுத்தும்ல இருக்க first standard to fifth standard வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு தொகுத்தறிவு மதிப்பெண் சிக்ஸ்டி மார்க்ஸ்க்கு வந்து எப்படி ஏற்றுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம் டீச்சர்ஸ். அப்லோட் பண்ணுறது அப்படின்னு இதில் வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிகிட்டே வரேன் டீச்சர்ஸ். ஃபஸ்ட்டு வந்து இப்போ எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் போய் டிஎன் எமிஸ்ன்னு டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு எடுத்துன்னு எமிஸ்ன்னு வந்திருக்கும், அதை டச் பண்ணுங்க. இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடு கொடுத்துருப்பாங்க டீச்சர்ஸ். இதில் வந்து அந்தந்த டீச்சர்ஸ் கூடிய செல்ஃப் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. நீங்கள் கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன் நான். டீச்சர்ஸ், you நம்மளுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்த உடனே நம்முடைய ஃபோட்டோவோட நம்முடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்திருக்கும் டீச்சர்ஸ். இதில் பாருங்க, மூணாவது இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே மார்க் என்ட்ரின்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்க. இப்போ பாருங்க, எல்லாமே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே அக்கடாமிக் இயர்ங்கிற இடத்துல two thousand twenty four twenty five class. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் சொல்கிறேன் டீச்சர்ஸ். அப்படியே ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். தேர்டுக்கு அடுத்து ஃபோர்த் ஃபிஃப்த்துன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்டு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு சொல்கிறேன் டீச்சர்ஸ். இப்போ தேர்டுன்னு கொடுத்துக்கோங்க. செக்ஷன் வந்து ஏ. இப்போ இதே இது உங்கள் ஸ்கூலில் வந்து இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, இதே இது வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டே எங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் நிறையா இருக்கலாம், ஏபின்னு வச்சுருக்கோம் அப்படின்னா இதே மாதிரி ரெண்டு மூணு செக்ஷன் கீழே காட்டும் டீச்சர்ஸ். இப்போ இதே நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் வச்சுக்கிங்க அப்படின்னா அதுக்குரிய செக்ஷனும் அது வந்து காட்டும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாம் டைப்புன்னு கேட்டிருக்காங்களா, அதில் போய் குவார்டர்லி எக்ஸாம் போட்டுக்கோங்க டீச்சர்ஸ். கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க டீச்சர்ஸ். நீங்கள் சப்மிட்டும் கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பேஜ் வந்து வந்திருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, if the student is absent put ஏன்னு கொடுத்துருக்காங்க. அந்த பாஸ் அந்த ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாமுக்கு வரல அப்படின்னா ஆப்ஷன் கொடுத்துருங்க இருக்காங்க. For each students enter the marks out of sixty. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அறுபது மார்க்குக்கு என்ட்ரு பண்ணுங்கன்னு இருக்காங்க. For the respective subject each subject sixty மார்க்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அறுபது mark. For students with other languages enter scores in other language section. இப்போ சப்போஸ் வந்து ஸ்டூடெண்ட் வந்து நான் அதர் லாங்குவேஜில் படிச்சிருக்கான், இப்போ ஹிந்தியில் படிச்சிருக்காங்க, வேறு லாங்குவேஜில் படிச்சிருக்காங்க அப்படின்னா அதர் லாங்குவேஜ் செக்ஷனை போய் மார்க் வந்து என்ட்ரி பண்ணணும் டீச்சர்ஸ். இப்போ கொடுத்துட்டு இப்போ பாருங்க, நீங்கள் இப்போ நம்ம கிளாஸில் இருக்க ஒரு பையனோட நேம் வந்து கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். அதில் இங்கே பாருங்கள், பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கான், அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், மொத்தம் நாலு பாக்ஸ் வந்து வந்திருக்கும். நாலு பாக்ஸு. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ், சரிங்களா? அந்த மூணுக்கு மட்டும் நீங்கள் வந்து என்ட்ரி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த ஃபோர்த்தில் இருக்கிறது வந்து ஜீரோன்னு கொடுத்துருங்க. நீங்கள் மூணு சப்ஜெக்ட்டுங்கிறதுனால இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் காட்டுறேன். நான் மார்க்கை என்ட்ரி பண்ணி காட்டுறேன். இப்போ போட்டாச்சா டீச்சர்ஸ்? போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் கொடுத்துறோம். இதில் வந்து ஜீரோன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த இடத்துல வந்து டிக் மார்க் கொடுத்துக்கலாம் டீச்சர்ஸ். டிக்கு கொடுத்தோன்னே பாருங்கள், சப்மிட் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ இந்த பையன் வந்து இப்போ நம்ம வேணாம் அப்படின்னு நினச்சோம்னா திரும்ப போய் டச் பண்ணிட்டு தெரியாமல் நம்ம வந்து மார்க் வந்து என்ட்ரி பண்ணிட்டோம் அப்படின்னா இன்ட்டு மார்க் கொடுத்துருங்க டீச்சர்ஸ். அது வந்து டெலீட் ஆயிரும், அவ்வளோதான். டீச்சர்ஸ் இந்த இடத்துல பாருங்கள், சர்ச் கீவேர்டுன்னு இருக்கா. இப்போ யாராவது நம்ம கிளாஸில் வந்து பர்டிகுலர் பையன் மட்டும் வேணும் அப்படின்னா அவனை மட்டும் நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், அந்த பையன் நேம் மட்டும் வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி கீவேர்டை கொடுத்துட்டு நம்ம வந்து சர்ச் பண்ணால் பண்ணிக்கலாம் நம்ம, சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்கள் டீச்சர்ஸ், இப்போ வந்து இந்த பையனுக்கு எப்படி மார்க் என்ட்ரி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பையனுக்குரிய மார்க்கை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு இதில் வந்து ஜீரோன்னு கொடுத்துருங்க டீச்சர்ஸ். கொடுத்துட்டு டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதாயிடுச்சு. இப்போ மார்க் வந்து டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இதை டவுன்லோட் பண்ணணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இதை போய் டச் பண்ணிவிட்டு டவுன்லோடும் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், மேலே ஃபைல் டவுன்லோடுன்னு வந்துருச்சு. அப்போ அந்த ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு டீச்சர். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக கொடுத்துட்டு நீங்கள் ஃபைல் டவுன்லோட் பண்ணி நம்ம நோட்டில் அதை வந்து ரெக்கார்டை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அடுத்து டீச்சர்ஸ், இப்போ டவுன்லோடு சொல்லி கொடுத்துட்டேன் டீச்சர்ஸ். இப்போ டெலீட் பண்ணுறது எப்படிங்கிறத சொல்கிறேன் டீச்சர்ஸ். நான் இப்போ தெரியாமல் மார்க் வந்து என்ட்ரி போட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த பக்கத்தில் போய் கர்சரை வச்சுட்டு டெலீட் பண்ணிடுங்க.
எனேபிள் பண்ணிட்டு டிக் மார்க் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ ஜீரோன்னே காட்டு டெலிட் பண்ணனால நீங்கள் எப்பயும் போல மார்க் பதிகிறப்ப நீங்கள் அதை வந்து பென்சில் சிம்பிளை டச் பண்ணிவிட்டு மார்க்கை போய் நீங்கள் போய் என்ட்ரி பண்ணிக்கலாம் டீச்சர்ஸ். இப்போ தப்புன்னா அதை தப்புன்னு சொல்லி நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு நீங்கள் வந்து இதை எடுத்து விட்டுட்டு மார்க்கை நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம் டீச்சர்ஸ். இந்த மாதிரி வந்து மார்க்கை டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து எடுத்து நம்ம நோட்டில் வச்சுக்கலாம் டீச்சர்ஸ். இப்போ அடுத்து வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்தை போய் பார்ப்போம் டீச்சர்ஸ். தேர்ட் ஸ்டாண்டர்டுங்கனால தமிழ் இங்கிலீஷ் மேத்ஸ் மட்டும் நாலு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால ஒரு பாக்ஸில் ஜீரோன்னு போட்டுக்கோங்க. இப்போ எப்பயும் போல் நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க டீச்சர்ஸ். இப்போ நான் எப்படி ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்குன்னு காட்டுறேன் டீச்சர்ஸ். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எப்பயும் போல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன ஆக்டிவிட்டின்னு இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், டச் பண்ணோடனே mark entry first standard to tenth வரைக்கும் கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். இந்த த்ரீ லைன்ஸ் இருக்கா, டச் பண்ணோடனே ஆக்டிவிட்டின்னு இருக்கும். டச் பண்ண இந்த மாதிரி இருக்கும், அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இப்போ அகடாமிக் இயர்னு கேட்டிருக்கு. Two thousand twenty four twenty five class வந்து பாருங்கள், ஃபோர்த் ஃபிஃப்த் ரெண்டு கிளாஸ் இருக்கிறதுனால ரெண்டு கிளாஸ் காட்டும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபோர்த்துக்கு போட்டுக்குருவோம். அடுத்து செக்ஷன் வந்து தமிழ் மீடியம் ஒன்று மட்டும் இருக்கிறதுனால ஏ போட்டுக்கணும். இதே உங்களுக்கு வந்து ஃபோர்த்தே வந்து ஸ்ட்ரென்த்து கூட இருக்குது அப்படிங்கனால செக்ஷன் செக்ஷனாக பிரிச்சிருந்தீங்கன்னா அதில் இருக்க செக்ஷன் எல்லாமே இதில் காட்டும் டீச்சர்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் இருக்குன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் செக்ஷனும் காட்டும். எக்ஸாம் டைப் வந்து குவார்ட்டர்லியும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள் டீச்சர்ஸ், அதில் அதில் இருக்க மாதிரியே தான் இதில் இருக்கும். இந்த ஸ்டூடெண்ட் is absent put ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட் ஆப்சன்ட் ஆயிருந்தாங்கன்னா எக்ஸாமுக்கு வரல அப்படின்னா ஏ போட்டுருங்க அப்படின்னு இருக்காங்க. For each students enter the marks out of sixty. ஒவ்வொரு பசங்களுக்குமே வந்து தொகுத்தறிவு மதிப்பெண் வந்து அறுபதுக்கு இருக்க மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து for students with other languages enter scores in other language section. இப்போ ஸ்டூடெண்ட் வந்து அதர் லாங்குவேஜில் இருக்காங்கன்னா அந்த அதர் லாங்குவேஜில் போய் நம்ம போய் என்டர் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். இங்கே பாருங்க, இந்த இடத்துல டவுன்லோடு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு பையனுக்கு மட்டும் காட்டுறேன் நான். இந்த பென்சில் சிம்பிள் இருக்குல்ல டீச்சர்ஸ், இதை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்டோட நேம் வந்திருக்கும். இதை டச் பண்ணுங்க. டச் பண்ணி இங்கே பாருங்க, அந்த பையனுக்கு கீழே அங்கே வந்து உங்களுக்கு நாலு பாக்ஸ் கடிச்சு, இங்கே வந்து பாருங்க one two three four five six box காட்டும். சரிங்களா? இப்போ Tamil, English, maths, science, social science போட்டுட்டு நீங்கள் இந்த இடத்துல ஜீரோன்னு போட்டுருங்க. சரிங்களா? போட்டுட்டு நீங்கள் இந்த டிக் மார்க்கை கொடுத்தீங்க அப்படின்னா அது போய் டேட்டா சேவ்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். நீங்கள் எப்பயும் போல் இதை கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த இருக்கிற டீச்சர்ஸ் டவுன்லோட் பட்டனை கொடுத்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டீச்சர்ஸ் நீங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே கொடுங்க, கொடுத்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி இப்போ ஃபைல் ஓப்பன் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க.
இப்போ டவுன்லோட் பண்ணதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள் டீச்சர்ஸ், நம்ம எதுவுமே டவுன்லோட் பண்ணலை, அதனால அதை அப்படியே காட்டும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை டீச்சர்ஸ். இந்த அந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் எல்லாமே வரிசையாக வந்திருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், கிளாஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அந்த மார்க்கோட வந்துடும் டீச்சர்ஸ். நீங்கள் டவுன்லோடு வேணும்னா டவுன்லோட் பண்ணி இதை எடுத்துக்கலாம். நீங்கள் நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடலாம் டீச்சர்ஸ். எல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே மார்க்கை நீங்கள் வரிசையாக கொடுத்துட்டு லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துருங்க டீச்சர்ஸ். அவ்வளோதான் டீச்சர்ஸ், நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விளக்கம் சொல்லியிருக்கேன் நான். டீச்சர்ஸ் மறக்காமல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you teachers.